அதுல எங்கிட்ட விளக்கணும்.
இது மல்லித்தூள்.
உடன்குடி தான் கருப்பட்டி ஃபேமஸ். வீடு அந்த இதை சார்ந்த அந்த இதே அங்கே அங்குள்ள கருப்பட்டி நீ யாரும் எல்லா இடம் விற்கலாம். இந்த டூப்ளிகேட்.
ஊத்துறேன்டா.
மீன் குழம்பு, பின்ன கருப்படி, பின்ன சோறு மண்பானையில். நல்லா மீன் குழம்பு நம்ம மண் சட்டியில் வைக்க.
மண்பானை சமையல்னா சாப்பாடு நல்லா இருக்கும். பழைய காலத்தில் வந்து இந்த மண்பானை ஃபுல்லாக எல்லா வீட்லேயுமே மண்பானை தான். ஆனால் இப்போ பொதுவாக வந்து நாகரிகம் மாற மாற யாருமே அதை யூஸ் பண்ணலை. நான் பொதுவாக எனக்கு நான் தனியாக சமையல் தொடங்கினாலும் மண்பானை சாப்பாடு இந்த கறி இதில் தான் வச்சு ரெடி பண்ணியது. மண்பானையில் வந்து கிழங்கு, சோறு, பின்ன ரசம், மீன் கறி, பின்ன இறைச்சி குழம்பு எல்லா வீட்லேயும் வைப்பினோம் பொதுவாக.
இருக்கும்.
மண் சட்டியில் வந்து செய்தால் வந்து குழம்பு நாசம் ஆகாது, டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பழைய காலத்து அந்த சாப்பாட்டு உணவு முறை பழக்க வழக்கங்கள்லாம் வந்துடும். குழம்பு ருசியாக இருக்கும், பின்ன கறி வந்து நாசம் ஆகாது. நம்ம நாளாக இருந்தாலும் நல்லா இருக்கும். நம்ம சில்வரில் எல்லாம் வச்சா அது நாளை நாளை வந்து ஒரு மாதிரி பதம் கட்டி நிற்கும், அது டேஸ்ட்டே இருக்காது. இதுன்னு அப்படி ஒரு 3 நாள் 4 நாள் அப்படியே சூடு பண்ணி வச்ச வச்ச டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இந்த மாவட்டத்தில் பெரும்பாலும் ஒரு கால் பங்கு வீட்டில் இருக்கும். எப்படின்னா எனக்கு அது பிடிச்ச விஷயம் என்னென்னா, அலுமினிய பானையை வந்து நம்ம நல்லா கஷ்டப்பட்டு ஒரு பானை எடுத்து வருங்க. அலுமினிய பானையை வந்து நல்லா நல்லா தேய்ச்சி கழுவணும். இதுன்னா நம்ம கொஞ்சம் கழுவ ஈஸியாகும். எப்படின்னா நல்லா தேய்ச்சி இருத்தி தேய்ச்சி கழுவ வேண்டாம். நம்ம சிம்பிளாக லேசாக ராவி எடுத்தால் போகிறோம். அதில் ஒரு பெனிஃபிட் இதில் இருக்குது மண்பானையில்.
வெளியில எங்க போனாங்களா?
அதில் எண்ணெயும் கோரி ஊற்றி நோய்களை வரட்டி வச்சப்படான்னு சொல்லிட்டு மீனுக்கு நான் பொதுவாக இல்லை.
என்ன?
இது இந்த இது மீன் முட்டி உப்பு பாக்கி கொஞ்சம் உப்பு குறவு கேட்டோம்மா.
ராவில வந்து
சோறை தின்னுட்டு போ மக்களா, சாப்பிட்டுட்டு போப்பா.
போதுமா?
இவ்வளவு ஜோடிக்கா கொண்டு வந்துறிய? நீ போறியா என்ன கூட?
எள்ளு.